சரவணன் வந்து சாதாரணமாக இல்லை, அவர் ஒரு நிழல் உலக தாதாவாக வளம் வந்துட்டு இருக்காரு. bomb வந்து எல்லாருக்கும் சப்ளை பண்றதுல கெட்டிக்காரரு, bomb throw பண்றதுல கெட்டிக்காரங்கிறதுனால அவருக்குன்னு ரவுடிகள் மத்தியில் ஒரு தனி இடம், தனி மரியாதை. அவங்க அரங்கத்தில் அவருக்கு ஒரு பெரிய மரியாதை இருக்குது. அதனால தான் ஒரு போன வருடத்தில் பார்த்தீங்கன்னா அண்ணா நகர் மேற்கில் இருக்கிற ஒரு சாதாரண ஹோட்டலில் எல்லா ரவுடிகளையும் கூப்பிட்டு ஒரு மதியம் லஞ்ச் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுறாரு.
அந்த அளவுக்கு ரவுடிகள் மத்தியில ஒரு செல்வாக்கான ஆளு.
அந்த 17 ரவுடிகளுமே வந்து ஆயுதங்களோடு வந்து கைத்துப்பாக்கிகள், அது வீச்சருவாள் அவங்களோடு சீஸ் பண்ணாங்க. அந்த 17 ரவுடியுமே பார்க்க வந்தது சரவணனை. ஆனால் 17 பற்றி ரவுண்ட் பண்ணும்போது அங்கே சரவணன் இல்லை.
சரவணன் இல்ல.
சரவணன் இருந்தார், ஆனால் அந்த இடத்தை விட்டு மாயமாய் மறந்து விட்டார். அப்போ அவரை பிடிப்பது எவ்வளோ சிரமம் அப்படிங்கிறத காவல்துறைக்கு தெரியும். அவர் சரவணனுக்கு வந்து என்ன செஞ்சிருக்காருன்னா, பன்னீர்செல்வம் எங்கள் அண்ணனை கொலை செய்கிற இடத்துக்கு வந்திருக்காருங்கிறத வேற நண்பர்கிட்ட சொல்லியிருக்காரு. நான் எனக்கு தெரியாத மாதிரி நான் வந்து பழகிட்டே இருக்கிறேன். நான் நம்பிக்கையாக வந்து வர சொன்னால் கூடூர் பக்கம் வாடா, ஒரு விருந்து இருக்குது அப்படின்னு சொன்னால் வந்துடுவாங்க. கூடூருக்கு வர வைத்து அவரை அங்கே வந்து முடித்ததாக அவர் தகவல் சொல்கிறார். இப்போ எங்கள் அண்ணனை முடித்தவனுக்கு அத்தனை பேரையும் முடிச்சிருவேன் அப்படின்னு அவங்க ஒரு சபதம் போட்டார் மாதிரி. இப்போ அம்பேத்கருக்கு திட்டம் போட்டு, இப்போ வந்து ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்வதற்கு திட்டம் போட்டவர்கள் யாராக இருந்தாலும் அவரை முடிக்காமல் விட மாட்டார், அவர் சொன்ன வார்த்தையை காப்பாற்றாமல் விட மாட்டார் அப்படிங்கிறது தான் வந்து இப்போ இந்த எதிரிகள் சைடில் இருக்கிற ஒரு பயம், அதனால் ஏற்பட்ட குழப்பம், அதனால் கொடுக்கிற தகவல்கள், இதன் அடிப்படையில் தான் இந்த கைது நடந்திருக்கு.
கண்டிப்பா. புரியுது. புரியுது.
பட் தகவல் வந்து யார் பக்கம் இருந்து கொடுத்தாலும் காவல்துறை விசாரிக்கும். இப்போ காவல்துறை வந்து என்ன என்ன காரணங்களை சொல்லி என்னென்ன சாட்சிகளை ஆஜர்படுத்தி கேட்டார்கள் என்று நமக்கு தெரியவில்லை. அது விசாரணை இருக்கிறதுனால. ஆக இப்போது என்ன தெரியுதுன்னா, பன்னீர்செல்வத்தை வந்து தாமரைப்பாக்கம் கூட்டுரோட்டில் தென் என்கின்ற தென்னரசு சீனில் பன்னீர்செல்வம் வந்திருந்தும் ஆஜர்படுத்தாத குற்றவாளியாக இருந்ததால் அதை கண்டுபிடித்து அவரை தீர்த்து கட்டியிருக்கிறார் என்பது நமக்கு தெரியுது. இதுதான் வந்து அடிப்படையாக வந்து சரவணன் மேல் இருக்கிற பயம்.